சென்னை எழும்பூரில் உள்ள ராஜரத்னம் ஸ்டேடியம் அருகே பகல்காம் தாக்குதல் சம்பவத்தை கண்டித்து தமிழக பாஜக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பங்கேற்று உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், பகல்காம் சம்பவம் தொடர்பாக மத்திய உள்துறை அமைச்சகம் பிறப்பித்த உத்தரவுகளுக்கு தமிழக காவல்துறை செவிசாய்க்கவில்லை என குற்றம் சாட்டினார்.
தேசத்திற்கு எதிராக குரல் கொடுப்பவர்களை தயவு செய்து குறைந்தபட்சம் கைது பண்ணியாவது உள்ள வைக்க வேண்டாமா? வட மாநிலங்கள் இன்னைக்கு ஜிஓ போட்டிருக்கிறாங்க. தேசத்துக்கு எதிராக குரல் கொடுத்தால் உடனே தேச துரோகத்தை செயலில் அவர்களுக்கு சட்டப்படி அவர்களுக்கு நாங்கள் நடவடிக்கை எடுப்போம்னு சொல்றாங்க. ஆனால் இன்னைக்கு நமது தேசிய புலனாய்வுத்துறை தமிழகத்திலே வந்து இருந்து இன்னைக்கு முப்பது பேரை கைது செய்திருக்கிறார்கள். ஆனால் தமிழக போலீஸ் என்ன செய்கிறது? நமது பாகிஸ்தானியர் இங்கே நிறைய இருக்கிறார்கள், ஊடுருவி இருக்கிறார்கள், உள்நாட்டு கலவரம் செய்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது, உடனடியாக வெளியே அனுப்ப வேண்டும் என்று மத்திய அரசு சொல்கிறது, உள்துறை அமைச்சர் சொல்லியிருக்கிறார். ஆனால் எதையுமே நாம் இதுவரை தமிழக அரசு செவி சாய்த்ததாக தெரியவில்லை.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கர்ணன் தினமும் மாலை ஐந்து மணிக்கு காணத் தவறாதீர்கள்.